பெரிய சக்தியாக உருவெடுக்க முடியும். இந்த உலகத்துல தன்னுடைய லட்சியங்களை நிறைவேற்ற முடியும். அப்ப அப்பா அம்மான்னு சொல்லக்கூடிய 2 கிரகங்களும் பலமாக இருந்தால் வாழ்க்கை இனிக்கும், வாழ்வாதாரம் செழிக்குங்கிறதுல சந்தேகம் இல்லை. இந்த ஒரு நிமிஷம் வந்துடுறேன். அப்போ ஒரு ஜாதகத்துல நான் பெரிய போராட்டத்தை சந்திக்கிறேன், என் போராட்டத்திலிருந்து நான் மீளணும், வாழ்க்கையில ஜெயிக்கணும், நான் செய்யக்கூடிய பாவமும் புண்ணியமும் நம்ம வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும். அப்படிங்கிற போது நம்ம ஜாதகத்துல லக்கணத்துல குரு, புதன், சுக்கிரன் இது நல்ல நிலைமையில இருந்துட்டா நாம் எவ்வளவு பெரிய விஷயத்தையும் கடந்து போயிட முடியும். இன்னும் சில பேர் நம்மகிட்ட கேட்பாங்க, சார் அவன் திடீர் அதிர்ஷ்டத்தால உயர்ந்துட்டான், நான் என்ன பண்ணினேன் சார், இன்னும் கஷ்டப்படுறேன். சில பேருக்கு 8ஆம் இடம் என்பது வலுக்கும், ஆயுள் பலமாக இருக்கும், ஆனால் அசிங்கம் அவமானங்களை சந்திப்பான்னு சொல்லுவாங்க. ஆனால் அவன் திடீர் பணக்காரன் ஆவான். தான் உழைச்சி சம்பாதிக்காத சொத்து, தன்னுடைய அப்பா தாத்தாவுடைய சொத்துக்களால் உயர்ந்தவன் 8ஆம் இடம் பலம் பெற்றவனாக இருப்பான். இந்த 8ஆம் இடம் பலம் பெற்றவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாட்டரி பணம் கூட பெருசா வந்துடும், வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போயிடுவாங்க. நம் ஜாதகத்துல நான் அடிக்கடி சொல்றது, இந்த 1, 5, 9 பலமற்று போகிற போது பூர்வ புண்ணியம் கெட்டு போயிருது. அங்க லக்கணம் நம்மளால எந்த முயற்சியிலையும் வெற்றி பெற முடியல. 9 அப்பா அப்பா வழிகளால எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, அப்ப நான் எப்படி முன்னேறுறது? சில ராசிகள் நீங்க குறிப்பா இதுல பாத்தீங்கன்னா கடகம் சிறப்பான ராசி, பலமான ராசி, பலகால் ராசி. அதை பத்தி சொல்லணும்னா கடகத்தை பத்தி சிறப்பான ராசி, பலகால் ராசி, ரொம்ப புத்திசாலித்தனமான ராசி, பெரிய அரசியல்ல பெரிய ஆளா வரக்கூடியது, சினிமா துறையில கலைத்துறையில பெரிய அளவில் வரக்கூடியது. ஆனால் மன அழுத்தங்களும் பிரச்சனைகளும் மற்றவர்களால் இவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. அதை மாற்ற முடிகிறதா? அப்போ ஏன் பிறந்தோம் அப்படின்னு ஒரு வெறுப்பு இவர்களுக்கு வருதா இல்லையா? என்ன வாழ்க்கை? உண்மையாக இருந்தாலும் இந்த உலகம் நம்மளை மதிக்கல, நேர்மையாக இருப்பவர்களுக்கும் இந்த உலகத்துல மரியாதை இல்லை. அப்ப நாம ஏன் இந்த உலகத்துல பிறந்தோம் அப்படின்னு இந்த ராசி நட்சத்திரத்துல பிறந்த கடகத்துல பிறந்தவங்க வேதனைப்படுறாங்களா இல்லையா? வருத்தப்படுறாங்களா இல்லையா? மனசெல்லாம் புண்ணாகுதா இல்லையா?
அவங்க வாழ்க்கையில கூட பணம், காசு, வசதி எல்லாம் உயர்ந்துடலாம். நிம்மதி என்ற விஷயத்துல ஒரு சிக்கல்கள் அவர்களுக்கு இருக்கு. என்ன வாழ்க்கை, நாம் ஏன் பிறந்தோம்? பிள்ளைகளுக்காக, குடும்பத்திற்காக, ஏதோ ஒரு வகையில தனது மனசை தேத்தி கொண்டு வாழ வேண்டியிருக்கிறது. இந்த சமூக கட்டமைப்புல அவ்வப்போது வரக்கூடிய பிரச்சனைகளை ரொம்ப மெல்லிசா கவனமா கடந்து போக வேண்டியிருக்கு. கடந்து போகக்கூடிய பாதைகள்ல நிறைய பிரச்சனை கடகத்துக்கு இருக்கு. கல்லும் முள்ளும் எப்ப வேணாலும் தட்டும், அவங்க மேல தைக்குங்கிற மாதிரி நிலை இருக்கு. கடந்து, ஏன்னா அது நீர் ராசி. கல்லையும் முள்ளையும் கடந்து செல்வதற்காக படும் வேதனையும் படும் சோதனையும் அவர்களை வாட்டி வதைக்கிறது. அந்த கடகத்தை குரு பார்த்தாலோ, அந்த கடகத்தில் குரு உச்சமடைந்திருந்தாலோ, இந்த சந்திரன் பலம் பெற்றிருந்தாலோ அவர்கள் மட்டும்தான் வாழ்க்கையில பெரிய சிறப்பான இடத்துக்கு போக முடியுது. இல்லைன்னா அவங்களுக்கு என்ன இருக்கு? போராட்டங்கள் நிறைந்ததாக இருக்கு. அப்ப இந்த கடகம் எப்போதெல்லாம் பௌர்ணமி வருகிறதோ அப்போதெல்லாம் ஆறுகள் குளங்களில் குளித்து விட்டு வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பான வழியை தரும். வாழ்க்கையில முன்னேற்றத்தை தரும். பொருளாதாரத்துல சிறந்த இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பை கொடுத்துரும். அப்படிங்கிறத கடகம் எப்போதும் மனசுக்குள்ளே தெளிவா வச்சுக்கிட்டாங்கன்னா ஜெயிச்சிட முடியும். போராட்டம் என்பதுதான் வாழ்க்கை அப்படிங்கிறத நமக்கு சாதகமான வழியில மாத்திக்கிறதுக்கான வழிபாடுகளை பண்ண ஆரம்பிச்சோம்னா அந்த காலகட்டத்தை தாண்டி விடுகிறோம், தாண்டி வெற்றி பெற்று விடுகிறோம். இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும் இல்லையா?